ஒரு யூடியூப் சேனல் எப்படி உருவாக்குறது, என்னென்ன துறையை சார்ந்தவங்க எந்தெந்த கேட்டகரியில் உருவாக்கிக்கலாம், அதில் எப்படிப்பட்ட வீடியோக்களை போடலாம், shorts, main video, lives, community post உள்பட எல்லாத்தையும் தான் குறிப்பிட்றேன். அதன் மூலியமாக எப்படி நல்ல ரீச்சை பெறுறது, சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அதிகப்படுத்துறது, வியூஸுடைய டியூரேஷன் நம்ம சொல்கிற மாதிரி அந்த நாலாயிரம் மணி நேரமும் ஆயிரம் சப்ஸ்கிரைபரையும் சீக்கிரம் எட்டுறது அப்படிங்கிறது உள்பட, அதை தொடர்ந்து மானிட்டைசேஷனை எப்படி பெறுறது, அந்த மானிட்டைசேஷன் பெற்றதுக்கப்புறம் எப்படி யூடியூப்பிலிருந்து பணம் சம்பாதிக்கிறது, அதற்கு ஏற்ற மாதிரி காணொளிகளை எப்படி தொடர்ச்சியாக நம்ம நல்ல ரேட்டிங்கில் போட்டுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது உள்பட அனைத்து தகவலையும் இந்த நம்ம ஜெம்சியோட யூடியூப் ஏர்னிங் ட்ரிக்ஸ் ஃபேஸ்புக் பக்கத்துலேயும் யூடியூப் சேனல்லையும் உங்களுக்காக நான் வழங்குறேன். அதற்கு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டுங்க. யூடியூப்பில் பார்க்குறதா இருக்கும் பட்சத்தில் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஷேர் ஷாட்டில் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு இந்த பக்கத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு கூட வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டுங்க. அப்போனா தான் நம்ம எழுத்து வடிவிலும் போஸ்ட் வடிவிலும் லைவ் வடிவிலும் ச ரீல்ஸ் வடிவிலும் மெயின் வீடியோஸ் வடிவிலும் போடக்கூடிய அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொண்டு நீங்களும் உங்களுடைய யூடியூப் சேனலை வளர்த்துக்கலாம். இது வரைக்கும் யூடியூப்புக்குள்ளே வர்றதுக்கான வழிவகை தெரியாமல் இருக்கிறவங்க தெரிஞ்சிட்டு உள்ளே வந்து ஜெயிக்கலாம். நான் உங்கள் குரு, founder and C E O of Jemsy Networks. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம் மக்களே.